இந்த தலைமை ஒரு காலத்திலும் இருமாப்பு கொண்டதில்லை. ஏனென்று சொன்னால் இந்த தலைமையை பொறுத்தவரை தொண்டர்களுடைய பாசறையாகவும் பாசத்தின் அறையாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதுதான் மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய ஒரு சிறப்பு. தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இடையிலே இடைவெளி இல்லை. தலைவர்களைப் போல் தொண்டர்களும், தொண்டர்களைப் போல் தலைவர்களும் பாசம் காட்டி பயணிக்கக்கூடிய ஒரு பேரியக்கமாக இந்த மனிதநேய ஜனநாயக கட்சி இருக்கிறது. பலரும் பொறாமை கொள்ளக்கூடிய அளவிற்கு தலைவர்களும் தொண்டர்களும் ஒரே நேர்கோட்டில் சிந்திக்கிறார்கள். அதுதான் சிறப்பு. தலைவன் எதை சிந்திக்கிறானோ, தலைமை எதை சிந்திக்கிறதோ அதைத்தான் தொண்டன் சிந்திக்கிறான். தொண்டன் எதை நினைக்கிறானோ அதை தான் செயல்படுத்த நினைக்கிறது தலைமை. தனித்தனியாக நாங்கள் சிந்திக்கின்றோம். ஏனென்று சொன்னால் எல்லோரும் ஒரே தாய் வயிற்றில் பிறந்திட முடியாது. அதனால் தான் தனித்தனி தாய் வயிற்றிலே பிறந்திருக்கின்றோம். ஆனால் தனித்தனியாக சிந்திக்கின்றோம், ஒரே நேர்கோட்டில் முடிவெடுக்கின்றோம். அது மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய பண்புக்கும் ஆளுமைக்கும் எடுத்துக்காட்டாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.